சில நேரங்கள்ல துஷ்ட மனிதர்கள் நமக்கு எதிராக எழும்பும் போது நம்முடைய இருதயம் அங்கலாய்க்கும்ல, ஐயோ என்ன பண்ண போறாங்களோ. ஆமா, சிலர் நீங்க நிறைய பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் அவங்களுக்கு விரோதமா செய்வினை வைக்கிறாங்க, அவங்களுக்கு விரோதமா அப்படி எழும்புறாங்க, அல்லது ஒரு கூட்டமா இவங்களுக்கு எழும்புறாங்க. அப்படி ஒரு காரியம் நம்முடைய தேசத்துல அதிகமா இருக்கு. ஆனா நமக்கு விரோதமாய் மனிதர்கள் எழும்பும் போது நாம் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? பைபிள்ல தாவீதுங்கிற ஒரு தேவ மனுஷன் சொல்றான், கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? அந்த நம்பிக்கை எந்த தேவ பிள்ளைக்குள்ள இருக்குதோ மனுஷன் ஒண்ணுமே செய்ய முடியாதுங்க. ஒருவேளை எத்தனை மனிதர்கள் எழும்பட்டும், ஆயிரம் பேர் வரட்டும், பதினாயிரம் பேர் வரட்டும், கவலையே படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. இந்த வார்த்தையை அறிக்கை செய்யுங்க, கர்த்தர் என் பட்சத்துல இருக்கிறார், கர்த்தர் என் கூட இருக்கிறார், நான் எதுக்கும் பயப்பட மாட்டேன். ஏன்னா விசுவாசம் இருக்கிற இடத்துல பயம் இருக்காது. அதனால பயப்படாம விசுவாசத்தோட சொல்லுங்க, கர்த்தர் என் பட்சத்துல இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்ய முடியும்? மனுஷனால ஒண்ணும் செய்ய முடியாது. ஏன்னா என் பட்சத்துல கர்த்தர் இருக்கிறாரே, என் பக்கத்துல இருக்கிற ஆண்டவர் இருக்கிறாரே. ஒருவேளை அவங்க கூட இருக்கிறவங்க அஹ் அதிகாரத்துல பலமுள்ளவங்களா இருக்கலாம், நமக்கு எதிரடையா இருக்கிறவங்க கூட இருக்கிறவங்க அரசியல்ல பலமுள்ளவங்களா இருக்கலாம். யாரு இருந்தா என்னங்க, நமக்கு கர்த்தர் நம்ம பட்சத்துல இருக்கிறார். அதனால பயப்படாதீங்க. இந்த வார்த்தைகளை என் கூட சேர்ந்து சொல்லுங்க, கர்த்தர் என் பட்சத்துல இருக்கிறார், நான் பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லுங்க. நிச்சயமா நம் பட்சத்துல இருந்து கர்த்தர் நமக்கு பட்சமாய் பதில் அளிப்பார். நம்ம ஜெபம் பண்ணுவோமா? கிருபையுள்ள பிதாவே, இரக்கமுள்ள ஆண்டவரே, எங்களுக்கு பட்சமாய் இருக்கிற கர்த்தர் ஆண்டவரே, நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பயந்து கொண்டிருக்கிற காரியத்துல, அங்கலாய்த்து கொண்டிருக்கிற காரியத்துல நீ துணையாய் இருப்பீராக. சங்கீதக்காரன் சொல்லுகிறது போல நாங்க சொல்லுகிறோம், கர்த்தர் என் பட்சத்துல இருக்கிறார், நான் பயப்படேன் நாங்க சொல்றோம்ப்பா. ஆண்டவரே, நாங்க பயப்படாதபடி கர்த்தர் எங்களுக்கு துணையா இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். நம்முடைய பிள்ளைகளுக்கு துணை நின்று பெரிய காரியங்களை செய்யும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். பட்சமா இருக்கிற ஆண்டவர் நம்மை பாதுகாப்பார். அதனால பயப்படாதீங்க, அவரே நமக்கு துணை. God bless you.